சாயி ராமாயணம் அத்தியாயம் நாற்பது. விரதங்களின் நிறைவு விழா. பாபாவின் சஞ்சாரம் புரிந்து கொள்ள முடியாதது. நகரும் நகரா பொருள்கள் அனைத்திலும் அவர் நிரம்பியிருக்கிறார். இவ்வாறிருக்க அவர் வருவதென்ன போவதென்ன? நினைத்த போது தேவையான இடத்தில் தோன்றுகிறார். இது இப்படி இருக்க உத்யாபன விழாவிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக ஒரு சந்நியாசி தம்முடைய நோக்கம் கருதி டகானு ஸ்டேஷன் மாஸ்டரிடம் வந்தார். சந்நியாசி ஒரு பசுமடம் பிரசாரகர். பசுக்களை பாதுகாக்கும் இயக்கம் ஒன்றின் தன்னார்வ தொண்டர். அந்த இயக்கத்தின் மூலதனத்தை விருத்தி செய்யும் பொருட்டு நிதி திரட்டுவதற்காக வந்திருந்தார். உடையை பார்த்தால் வங்காளியை போன்று இருந்தார். ஸ்டேஷன் மாஸ்டர் அவருக்கு ஒரு யுக்தி சொல்லிக் கொடுத்தார். ஊருக்குள் செல்லுங்கள், உங்களுடைய நிதி திரட்டும் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். மாம்லேதாரார் ஊரினில் இருக்கிறார். நீங்கள் அங்கு சந்திக்கப் போகும் ஷேட்டுகளும் சவுகார்களும் உங்களுக்கு உதவி செய்வர். மாம்லேதார் உங்களுக்கு சாதகமாக ஆமென்று சொல்லிவிட்டால் தர்ம காரியத்திற்கான நிதி சுலபமாக திரளும். ஆகவே தெம்பாக ஊருக்குள் செல்லுங்கள். ஸ்டேஷன் மாஸ்டர் இவ்வாறு தமது அறையில் சொல்லிக் கொண்டிருந்த போதே வெளியில் குதிரை குளம்படி ஒலி கேட்டது. மாம்லேதாரர் அங்கு வந்துவிட்டார். குதிரையிலிருந்து இறங்கி ஸ்டேஷனுக்குள் நுழைந்தார். ஸ்டேஷன் மாஸ்டரை சந்திக்க மாம்லதாராகிய தேவ் உள்ளே நுழைந்த போது ஸ்டேஷன் மாஸ்டர் சந்நியாசியிடம் சொன்னார், இதோ பாருங்கள், மாம்லேதாரே இங்கு வந்துவிட்டார். இப்பொழுது நீர் அவரிடம் என்ன சொல்ல விரும்புகிறீரோ அதை சொல்லலாம். தெய்வாதீனமாக அவரை சுலபமாகவே சந்தித்து விட்டீர்கள். பிறகு சந்நியாசி தாம் அங்கு வந்த நோக்கத்தை மாம்லேதாருக்கு விவரித்தார். இருவரும் வெளியே வந்து ஒரு பெட்டியின் மீது அமர்ந்தனர். சந்நியாசி வினயமாக தேவ் அவர்களை வேண்டினார், இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். கோமாதா சம்ரட்சணம் தர்மகாரியம் உங்களுடைய கைகளால் எடுத்துக் கொள்ளப்படாவிடினும் என் போன்ற வெளியூர்காரனால் எவ்வளவு எப்படி சாதிக்க முடியும்? நீங்கள் தாலுகாவின் அதிகாரி, நானோ பசுக்கள் பட்டினி கிடப்பதை தவிர்க்க வீடு வீடாக அலையும் பிச்சைக்காரன். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் என்னுடைய நோக்கம் வேகமாக முடியும். சந்தேகமே இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கோமாதாவின் ஆசீர்வாதங்களையும் பெறுவீர்கள். சந்நியாசியின் வேண்டுகோளை கேட்ட தேவ் பதில் சொன்னார், நாங்கள் இப்பொழுதுதான் வேறொரு தர்ம காரியத்திற்காக நிதி திரட்டும் வேலையில் இறங்கியிருக்கிறோம்.
ரவ் சாஹேப் நரோத்தம் ஷேட் என்ற கௌரவம் மிக்க சமூகத் தலைவர், ஏழைகளின் நண்பர், முனைப்புடன் செயல்படுபவர் இப்பொழுதுதான் நிதி திரட்ட ஆரம்பித்திருக்கிறார். இந்த சமயத்தில் உங்களுடைய நிதி திரட்டும் முயற்சி எப்படி ஒத்துப்போகும் என்பதை நீங்களே சொல்லுங்கள். ஆகவே இது உங்களுக்கு சாதகமான நேரம் அன்று. ஆயினும் சில காலம் கழித்து பார்க்கலாம். நீங்கள் இரண்டு அல்லது நான்கு மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் இங்கு வாருங்கள். அப்பொழுது நாம் முயற்சி செய்வோம். இப்பொழுது உம்முடைய முயற்சி அனுகூலம் ஆகாது. சந்நியாசி கிளம்பி போய்விட்டார். சற்றேறக்குறைய ஒரு மாதம் கழித்து டகானுவுக்கு மறுபடியும் ஒரு நாள் வந்தார். தேவ் அன்று உத்தியாபன விழா கொண்டாடி கொண்டிருந்தார். தேவின் இல்லத்துக்கு எதிரே பராஞ்ச்பே என்ற பெயர் கொண்ட வக்கீல் ஒருவர் வசித்து வந்தார். தேவ் அவ்வீட்டுக்கு எதிராக ஒரு குதிரை வண்டி வந்து நிற்பதையும் சந்நியாசி வண்டியிலிருந்து இறங்குவதையும் கவனித்தார். தேவின் மனதில் உடனே ஒரு சந்தேகம் எழுந்து தம் மகனிடம் சொன்னார், இவர் நிச்சயமாக முன்பு வந்த சந்நியாசிதான். நான் பரிந்துரைத்த காலத்திற்கு முன்பாகவே நிதி திரட்ட மறுபடியும் வந்துவிட்டார். ஒரு மாதங்கூட முழுவதுமாக கழியவில்லையே. இவர் ஏன் இங்கு வந்தார்? முந்திய சம்பாஷணையை மறந்துவிட்டாரா? இதுவே தேவின் சந்தேகத்தின் வேர். இறங்கிய இடத்திலேயே சந்நியாசி குதிரை வண்டியை விடுவித்து விட்டார். அங்கேயே சிறிது நேரம் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தேவின் இல்லத்திற்கு வந்தார். அவர் என்ன சொன்னார் என்பதை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.